அதிமுகவிலிருந்து ஒரு மூத்த தலைவர் அன்வர் ராஜா இன்னைக்கு திமுகல வந்து இணைந்திருக்கிறாரு. அவர் திமுகல இணைந்த பிறகு சொன்ன விஷயங்கள் தான் இன்னைக்கு விவாதமாக மாறி இருக்கிறது. பாஜக வந்து தமிழ்நாட்டில் ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸு, அதிமுக பாஜக கூட்டணியை ஏத்துக்க முடியலன்னு அவர் வந்து அழுத்தமான விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, பொதுவாக ஒருத்தர் ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு சேர்கிறார் அப்படின்னா என்ன காரணத்திற்காக சேருவாங்க? அவங்களுக்கு வந்துட்டு பதவி வந்து கொடுக்கல அப்படின்பதற்காக சேருவாங்க. அதே போல வந்து பாத்துட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தேர்தலில் போட்டியிட சீட்டு கொடுக்கல என்பதற்காக சேருவாங்க. ராஜா விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்வது ஒரு தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு முதன்முறையான ஒரு பார்வையாக இருக்கு. நான் இருக்கக்கூடிய கட்சியில கொள்கைக்காக நான் சேர்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட் கொடுக்கிறார். அன்வர் ராஜா அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு தலைவர் அப்படின்றதற்கு உதாரணம் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய இன்றைய நிகழ்வை வைத்து நம்மளால தெரிஞ்சு கொள்ள முடியும். காலையில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வாக்கிங் போகும்போது அவருக்கு வந்துட்டு உடல்நிலை சரியில்லாம போகுது, லேசான மயக்கம் வருகிறது. அவர் நினைச்சிருந்தார் அப்படின்னா அன்வர் ராஜா அவருடைய இணைப்பை 2 நாள் தள்ளி கூட போட்டிருக்கலாம். ஆனா தள்ளி கூட போடாம உடனடியாக அன்வர் ராஜா அவர்களை கட்சியில் சேர்க்க வேண்டும் என்பதற்காக மருத்துவர்கள் 2 நாள் ரெஸ்ட் கொடுக்கணும் என்று சொல்லியும் கூட அன்வர் ராஜாவை இணைப்பு விழாவை அவர் நடத்துறாரு. அப்ப எந்த அளவுக்கு அன்வர் ராஜா அவர்கள் திமுகவிற்கு முக்கியம் என்பது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுது. அப்ப எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான தலைவரை edappadi palanisamy அவர்கள் இழந்து விட்டார் என்பதையும் அதிமுக உணராம இருக்காது. இன்னைக்கு அதிமுகவுல பொன்னையன் அவர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை அவர் மீது வைக்கலாம். ஆனா அதிமுக மீது மிகப்பெரிய அளவுக்கு மரியாதைக்குரிய ஒரு இடத்துல அவர் பயணித்துக் கொண்டிருந்தார். அதை பழனிசாமி அவர்களுடைய சுயநல அரசியல்னால இன்றைக்கு அவர்கள் ஒட்டுமொத்தமாக இழந்திருக்கிறார்கள் அப்படின்றத என்னுடைய முதற்கட்ட பார்வை. நீங்க சொன்னீங்க கூட்டணி எட்டு கட்சியிலிருந்து விலகினாரா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல, அவரே அவர் மிக தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்றாரு. அதாவது ஜெயலலிதா அவர்கள் வாஜ்பாய் காலத்துல வந்துட்டு பாஜக கூட்டணியில இருந்த போது நான் அந்த கட்சியிலிருந்து விலகல, ஆனா ஏன் இப்போ விலகுறேன் அப்படின்னா பாஜகவுடன் கூட்டணி இருப்பது பிரச்சனை இல்லை, ஆனால் பாஜகவுக்கு அடிமையாக போவதை போல செயல்படுவது என்பது ஏற்று. கூட்டணியில் இருக்கிறீங்களா, அதிமுக தனித்துவமான செயல்பாடோட தன் கொள்கை பிடிப்போட இயங்க வேண்டும். ஆனா இங்க அதிமுக பிஜேபி சொல்லக்கூடிய எல்லா விஷயத்திற்குமே வந்து தலை வணங்கக்கூடிய வேலையில் ஈடுபடுறாங்க என்ற ஒற்றை காரணத்துக்காக தான் நான் விலகினேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எந்த அளவுக்கு இவர் அதிமுகவை நேசிச்சிருக்கிறார் அப்படின்றதற்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா 2021ஆம் ஆண்டு இவர் அதிமுகவுல இருந்து நீக்கிறாங்க. எதற்காக நீக்கிறாங்க அப்படின்னா பிஜேபியோட கூட்டணி அமைச்சதுனாலதான் 2021 சட்டமன்ற தேர்தல்ல அதிமுக தோல்வியை சந்திச்சது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இவர் மட்டுமா சொன்னாரு? சி.வி. சண்முகமும் அதை தான் சொன்னாரு, ஜெயக்குமாரும் அதை தான் சொன்னாரு. ஆனா சி.வி. சண்முகமும் ஜெயக்குமாரையும் நீக்காத edappadi palanisamy அவர்கள் அன்வர் ராஜாவை மட்டும் நீக்கினாரு. ஏன்?
SV சண்முகத்தின் மீது கை வைத்தால் அல்லது ஜெயக்குமாரின் மீது கை வைத்தால் அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய சமூக வாக்குகள் அதிமுகவுக்கு எதிராக திரும்பிவிடும் என்ற அச்சம் எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்துச்சு. ஆனா அன்வர் ராஜாவை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர் வாக்கு தானே, அது போனா போகட்டும். எந்த அளவுக்கு பழனிசாமி அவர்கள் பிஜேபியோடு சேர்ந்து கொள்கையை விட்டு விட்டார் அப்படின்றதுக்கு அது உதாரணம். அன்வர் ராஜா போன்ற தலைவர்களை பேசி சமாதானப்படுத்தி அவரை வந்து தன் கட்டுப்பாட்டில் வைக்கக்கூடிய ஒரு தலைவர் அன்வர் ராஜாவை நீக்குவதாக அறிவிக்கிறார் 2021ஆம் ஆண்டு. நீக்கிய பிறகு அன்வர் ராஜா அவர்கள் திமுக போய் சேர்ந்தாரா? சேரவே இல்லை. மாறாக அவர் வெயிட் பண்ணார். பிஜேபி அதிமுக கூட்டணி வெளியேறிய பிறகு மீண்டும் அதிமுக 2023ஆம் ஆண்டு அன்வர் ராஜா போய் சேர்றாரு அப்படின்னா அதிமுகவை அவர் மிகப்பெரிய அளவுக்கு நேசித்தால் மட்டும்தான் அவர் கட்சியிலிருந்து நீக்கிய பின்பும் கூட 1.5 வருஷம் வெயிட் பண்ணி மீண்டும் அதே கட்சியில அவரால் இணைய முடியுது. அப்ப அந்த அளவுக்கு ஒரு கட்சியை நேசித்த நபரே இன்னைக்கு வெளியேறி இருக்கிறார் என்றால் என்ன அர்த்தம்? அதிமுக தன்னுடைய கொள்கையை விட்டு விட்டது அப்படின்ற அர்த்தம். அதற்கு மிக சான்றுகள்ல மிக தெளிவாக அவர் சொல்றாரு. பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் ட்ரம்பை போல போகிற இடமெல்லாம் நான் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்றாரே தவிர அமித்ஷா அவர்கள் ஒருபோதும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் அப்படின்றத சொல்லவே மாற்றாரு அப்படின்றாரு. இதே காரணத்துக்காக போன வாரம் என்ன நடந்துச்சு? அமித்ஷா அவர்கள் அதுல வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் என்ற வார்த்தை அவர் பயன்படவே இல்லை. அப்போ இதே அன்வர் ராஜா அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னைக்கு வந்துட்டு உண்மையாக இல்லை என்று சொல்லி எடப்பாடி பழனிசாமி விணிக்கிறார் தெரியுமா? இதே அன்வர் ராஜா போன வாரம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக அது எப்படி என்னுடைய தலைவரை நீ வந்து முதலமைச்சர் இல்லைன்ற சொல்லலாம் என்பதற்காகவே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. என்ன ஸ்டேட்மெண்ட்? பாஜக தமிழ்நாட்டுல ஒருபோதும் கால் ஊண்ட முடியாது அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை போன வாரம் தான் கொடுத்தார். யாருக்காக கொடுத்தார்? பாஜக எதிர்ப்பு நடைபெற கொடுத்தாரா? எடப்பாடி பழனிசாமியுடைய தலைவர் அப்படின்ற அந்தஸ்தை வச்சு கொடுத்தாரா? அப்ப இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு கட்சியை நேசித்த ஒரு கொள்கைவாதியை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இழந்திருக்கிறார். அதை இழப்பதே வந்து பாஜகவுடைய அடிமை தனத்தை வெளிப்படுத்தும் விதமாக தான் நான் பாக்குறேன்.
இப்ப இன்னொரு பார்வையை முன்வைக்கிறாங்க. அதிமுக காரர்கள் அப்படின்னாலே திமுக எதிர்ப்பு ரொம்ப பெரிய அளவுக்கு இருக்கும். எம்ஜிஆர் காலத்துல இருந்து இவர் அதிமுக இருக்காரு அப்படின்னா திமுகவை மிக கடுமையா எதிர்த்த ஒருவரா இருப்பாரு. இன்னைக்கு அவர் சடனா அங்க பாஜக இந்த மாதிரி விஷயங்கள் அவருக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி ஒரு வெளியேறி வரும்போது அவர் வந்து தவெக மாதிரியான ஒரு ஆப்ஷனை தேர்ந்தெடுத்திருக்கலாம். ஆனா திமுகவுக்கு வராங்கன்னா அதுலயும் ஒரு செய்தி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய பார்வை என்ன?
என்ற ஆப்ஷனை வந்து எந்த ஒரு கட்சி தலைவருமே எடுக்க மாட்டாங்க. ஏன்னா விஜய் அவர்கள் அரசியல் கட்சியை ஆரம்பிக்க போறேன், பதிவு பண்ண போறேன் அப்படின்னு சொல்றது 2024 பிப்ரவரி மாசமே தேர்தல் ஆணையத்துல பதிவு பண்ணிட்டாரு. அக்டோபர் மாசமே அவருடைய முதல் மாநாட்டை நடத்திட்டாரு. அப்ப அக்டோபர் மாசம் முதல் மாநாட்டுல நடத்திய பின்பும் கூட அவருக்கு அவ்வளவு கூட்டம் வந்தும் கூட ஏன் இவ்வளவு பெரிய தலைவர்கள் யாருமே போய் சேரல? இப்ப தேமுதிக விஜயகாந்த் அவர்கள் ஆரம்பிச்சாரு, பண்ருட்டி ராமச்சந்திரன்ல இருந்து பல பேர் போய் அரசியல்ல பழுத்த அரசியல்வாதிகள் பல பேர் வந்துட்டு போய் விஜயகாந்தோட சேர்ந்தாங்களா இல்லையா? ஏன் விஜய் அவர்களிடம் போய் சேரல அப்படின்னா விஜய் அவர்களிடம் அரசியல் தன்மை வெளிப்படல.
அவரிடம் இருக்கக்கூடிய ரசிகர்களை மட்டுமே நம்பி அவர் அரசியலுக்கு வந்திருக்கிறார். அந்த பட்சத்துல கொள்கை வாய்ந்த தலைவர்கள் யாருமே விஜய் பக்கம் போகாததற்கு காரணம் அதனாலதான். விஜய் பக்கத்துல போய் சேர்ந்தது யார்? ராஜ்மோகன் போய் சேர்ந்திருக்கிறார், நிர்மல்குமார் போய் சேர்ந்திருக்கிறார், ஆதவ் அர்ஜுனன் போய் சேர்ந்திருக்கிறார். அப்ப இது போன்ற ஒரு கெப்பாசிட்டி உள்ளவர்கள் மட்டும் விஜய் கட்சியை தேர்வு செய்வார்களே தவிர, ஒரு கொள்கைக்காக அந்த அதிமுகவில் பயணித்த ஒரு முக்கியமான ஒரு பிரமுகர், தொழிலாளர் நலத்துறை அமைச்சராக இருந்திருக்கிறார், எம்பியாக இருந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நபர் நீங்க சொல்வதை போல அதிமுகவுடைய கொள்கையே திமுகவுடைய எதிர்ப்பு மட்டும்தான், அதற்கு தனிப்பட்ட ஒரு கொள்கை அதெல்லாம் எதுவும் கிடையாது. அப்ப திமுகவை இருக்கக்கூடிய ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் இன்னைக்கு திமுகவை தவிர வேறு கட்சி இல்லை அப்படின்ற ஆப்ஷனுக்கு வர்றாங்க அப்படின்னாவே அது எதன் அடிப்படையில வர்றாங்க அப்படின்னா பாஜகவோட எதிர்ப்பின் அடிப்படையில வர்றாங்க. இப்ப எதிர்க்கக்கூடிய பாஜகவை எதிர்த்து தமிழ்நாட்டை காக்கக்கூடிய ஒரு கட்சியாக திமுகவை அவர் பார்ப்பதனாலதான் இன்னைக்கு அவர் போய் திமுக போய் இணைஞ்சிருக்கிறாரு. இவர் மட்டுமல்ல, இதற்கு பின்பு பல பேர் இன்னும் இணைவாங்க அப்படின்ற பெரிய பெரிய லிஸ்டுகளை எல்லாம் மூத்த பத்திரிகையாளர்கள் நிறைய பேட்டிகள்ல கொடுப்பதை முடியுது. அப்ப இன்னைக்கு வந்துட்டு அந்த திமுக நாள் பேசிட்டு இருந்தாரு, இப்ப போய் எதுக்கு ஸ்டாலின் அவர் வந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்தே கட்சிக்கு உண்மையாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவுடைய மூத்த தலைவரா இருக்கக்கூடிய பொன்னையன் அவர்கள் சொல்றாரு. இதே பொன்னையன் அவர்கள் தான் பாத்தீங்க அப்படின்னா 2022 மே மாசம் 31ஆம் தேதி அதிமுகவுடைய ஒரு மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்ல பாஜக அதிமுக கூட்டணி கட்சி தான் அப்படின்னாலுமே அந்த கட்சி தமிழ்நாட்டுல வளரவே கூடாது, அந்த கட்சி காவேரி நதிநீர் பிரச்சனையிலையும் முல்லை பெரியாறு பிரச்சனையிலையும் ஒரு இரட்டை நிலைப்பாடு கொண்டிருக்கிறாங்க, அதை ஐடி நிர்வாகிகள் அம்பலப்படுத்த வேண்டும், அந்த கட்சி வளரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீட்டிங்லேயே வந்து பேசுறாரு. அதிமுகவை அழித்து விட்டு தான் பாஜக வளர துடிக்கிறது அப்படின்னு சொல்லி பேசினாரு. இதே பொன்னையன் தான் வந்து பாத்தீங்கன்னா மூழ்கிற கப்பலில் பாஜக என்பது ஒரு மூழ்கிற கட்சி, அதோடு சேர மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு நிலைமை என்னாச்சு? அதே கருத்து தான் அன்வர் ராஜா அவர்கள் சொன்னாரு. ஆனா அன்வர் ராஜா அவர்கள் சுயமரியாதையோடு இன்னைக்கு அந்த கட்சியிலிருந்து விலகி திமுகவில் போய் சேர்ந்துட்டார். அந்த அளவுக்கு பேசிய பொன்னையன் அவர்கள் தன்னுடைய சுயமரியாதையை மீட்காமல் ஒரு அரசியல் கட்சி ஒரு மூழ்கிற கப்பல்ல அதிசயங்கள் நடக்காதா, ஒரு திருடன் வந்துட்டு நல்லவனா மாற மாட்டானா, இன்னமும் அதிமுகவிலே சேர்ந்திருக்கிறார். அப்ப அதிமுகவிலிருந்து திமுகவை ஒருவர் தேர்ந்தெடுக்கிறார் அப்படின்னா அவரோட பின்னால் வந்து சுயமரியாதையும் கொள்கையும் இருக்கு அப்படின்றதா என்னுடைய பார்வையா இருக்கு.
அதிமுகல இதன் பிறகு 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக வேறு என்னென்ன திருப்பங்கள்லாம் நிகழும்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி மூத்த தலைவரே வெளியே வராரு அப்படின்னா இன்னும் நிறைய பேர் வந்து அதிருப்தியில இருப்பதாலாம் பரவலா சொல்றாங்க. என்னென்ன நடக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
இல்ல, கண்டிப்பாக இது வந்து அன்வர் ராஜா என்பவர் ஒற்றை நபர் கிடையாது. இப்ப அன்வர் ராஜா அவர்களே நீங்க விஷயத்தை எடுத்துட்டா நாட்டுல ஒரு மிகப்பெரிய ஒரு லீடராக இருக்கிறார். ராம்நாட்டுல அவர் விழுகிறார் அப்படின்னாவே அங்க இருக்கக்கூடிய கிளை அமைப்புகள் வரைக்குமே அதை கண்டிப்பாக பாதிப்பை ஏற்படுத்தும். கூண்டோடு ராஜினாமா போன்ற சம்பவங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக நடக்கும். ஏற்கனவே வந்துட்டு தென் மாவட்டங்கள்ல அதிமுக பலவீனமாக இருக்கு. டிடிவி தினகரனும் சசிகலாவும் ஓபிஎஸும் விளக்குகிறார்கள். சாதிய கண்ணோட்டத்தில் தான் அதிமுக இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறது அப்படின்ற எண்ண ஓட்டத்தை அவங்க வந்து பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க தென் மாவட்டங்கள்ல. அப்படி இருக்கும்போது அன்வர் ராஜா அவர்களும் விலகுவது என்பது கூடுதலான ஒரு பலவீனத்தை அதிமுகவுக்கு தென் மாவட்டத்துல ஏற்படுத்தும். சரி, இப்ப வந்துட்டு அன்வர் ராஜா தவிர்த்து வேறு யாரெல்லாம் வருவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா கண்டிப்பாக வருவாங்க. அன்வர் ராஜா ஒரு தொடக்க புள்ளி வச்சிருக்கிறாரு. எந்த அளவுக்கு அன்வர் ராஜா போய்விடக் கூடாது அப்படின்ற அச்சத்தை எடப்பாடி பழனிசாமியை வெளிப்படுத்தினார் அப்படின்னா, அது வரைக்கும் பாஜக கூட்டணியில் அமைச்சது என்ன தப்பா, வாஜ்பாய் கூட கலைஞர் கருணாநிதி அவர்கள் இல்லையா, பாருங்க போட்டோவை அப்படின்னு சொல்லிட்டு போகிற எல்லா இடத்துலயுமே போட்டோவை எடுத்து காட்டி காட்டி பாஜக நாங்க சேர்ந்தா மட்டும் மதவாத கட்சி, திமுக சேர்ந்தா நல்ல கட்சியா என்று பாஜகவுக்காக பிரச்சாரம் பண்ண edappadi palanisamy அவர்கள் திருத்துறைப்பூண்டியில போய் என்ன பேசுறாரு? எங்களுக்கு கூட்டணி என்பதெல்லாம் முக்கியம் இல்ல, கொள்கைதான் முக்கியம், நாங்க வந்து சிறுபான்மை மக்களை அரண் போல் பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. ஏன் ராஜா அவர்கள் அவர் வந்து கட்சியிலிருந்து விலக போகிறார், அவர் அதிருப்தியில இருக்கிறார் என்பது தெரிந்த நாள் தான் இன்னைக்கு வந்துட்டு edappadi palanisamy அவர்கள் அப்படி பேசினாரு. அப்ப அன்வர் ராஜா அவர்கள் தொடங்கி வச்சுட்டாரு அப்படின்னாவே பிற்காலத்துல மிகப்பெரிய தலைவர்கள் விலகுவாங்க. ஏன் ஜெயக்குமார் அவர்கள் கூட சமீபத்துல வந்து edappadi palanisamy அவர்கள்ட்ட இருந்து விலகி திமுகவுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களை போய் சந்திக்க போகிறார் அப்படின்ற செய்திகள்லாம் உருவாச்சு. ஏன்னா அவர் வந்து 2021 தேர்தலில் அவர் தோல்வி பெற்றதற்கு மெயினான காரணம் பாஜக தான், நான் முடிசூடா மன்னனா இருந்தேன், என்ன வீழ்த்திட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா அதன் பின்பு கூட்டணி வைக்கிறாங்க. கூட்டணி வைத்த பிறகு ஜெயக்குமார் அவர்கள் எங்கேயாவது ஒரு பிரஸ் மீட்ல சந்திச்சதை நீங்க பாத்தீங்கன்னா, அதிமுகவுடைய பிரஸ் மீட் முகமாக இருப்பவர் ஜெயக்குமார் அவர்கள் தான். ஆனா அவரே வந்துட்டு பிரஸ் மீட் கொடுப்பதை நிப்பாட்டிட்டாரு. ஏன்னா பிஜேபிக்கு கூட மீண்டும் இவங்க கூட்டணி வச்சிட்டாங்க அப்படின்ற ஒற்றை காரணம். அப்போ சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு ஒரு தேர்தல்ல ஒரு மிகப்பெரிய லீடர்ஸ், அதாவது ஒரு அரசியல்ல பழுதுபட்ட ஒரு அரசியல்வாதிகள் என்ன பண்ணுவாங்கன்னா மக்கள் கிட்ட மக்களுடைய கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றுவதும் அவங்கள்ட்ட மதம் பாராம சார்பில் போய் பார்த்தீங்க அப்படின்னா, ஆனா இங்க பிஜேபி என்பது நீங்க சொன்னதை போல ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸாக இருப்பதனால அவங்க வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட மக்கள், சிறுபான்மை மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான கட்சியாக இருப்பதனால அவங்க கிட்ட போய் அவங்களால வாக்கு கேட்க முடியாது. அப்போ ஒரு தேர்தல் சாலிடாக ஒரு 40,000த்துல இருந்து 50,000 ஓட்டு வந்து திமுக கூட்டணிக்கு போயிடும். ஆனா அதிமுக கூட்டணி ஜீரோல இருந்து ஆரம்பிக்கணும். அதுதான் ஜெயக்குமார் அவர்கள் சொன்னாரு. திமுக வேட்பாளரை பொறுத்த வரைக்கும் அவர் எடுத்த உடனே 40,000 ஓட்டுல போய் நின்றுட்டாரு, நான் ஜீரோல இருந்து ஆரம்பிக்கணும், அதுக்கு காரணம் பிஜேபி தான் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்ப இங்க மற்ற மற்ற தலைவர்களுமே கண்டிப்பாக பிஜேபி கூட்டணியை விரும்பாத தலைவர்களுமே திமுகவோ அல்லது வேறு கட்சியோ தேர்வு செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஏன்னா பாஜகவுடைய ட்ராக் ரெக்கார்டு அப்படி. எப்படியும் இந்த தேர்தல்ல நாம வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த தேர்தலையும் நமக்கு வெற்றி கிடைக்காது என்பது அவங்களுக்கு தெரியும். தேவையில்லாம காசு செலவழிப்பதற்கு பதிலாக அன்வர் ராஜா போல சுயமரியாதையோடு திமுக போய் சேர்ந்துடலாம் அப்படின்ற எண்ண ஓட்டம் கண்டிப்பாக அவர்களுக்கு வரும். ஏன்னா இதற்கு முன்னாடி செந்தில் பாலாஜில இருந்து ஈரோடு முத்துசாமியில இருந்து பல்வேறு நகுபதி அவர்கள் எல்லாருமே அதிமுகவிலும் திமுகவில் இணைந்து இப்ப அமைச்சர்களா இருக்கும் போது கண்டிப்பாக அன்வர் ராஜா அவருடைய அந்த என்ட்ரி என்பது அதிமுக மிகப்பெரிய ஒரு கேட்டை ஓபன் பண்ணிருக்கு அப்படின்றத நான் பாக்குறேன்.
இன்னைக்கு பிரஸ் மீட்ல அன்வர் ராஜா சொன்ன இன்னொரு முக்கியமான விஷயம், அதிமுக கூட்டணிக்கு பிரம்மாண்டமான ஒரு கட்சி வரப்போகுதுன்னு எடப்பாடி சொல்றாரே அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்கும்போது, தமிழ்நாட்டுல ரெண்டு கட்சி தான் பிரம்மாண்டம், ஒன்னு அதிமுக, இன்னொன்னு திமுக, அதை தவிர்த்து வேற எங்க இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுப்புறாரு. அப்ப அந்த கூட்டணி கணக்குகள்னு வரும்போது இந்த முறையும் அதிமுகவால் ஒரு மெகா கூட்டணியை அமைக்க முடியாத சூழல் தான் இருக்கா?
இல்ல, அதிமுகவால் கண்டிப்பாக ஒரு மெகா கூட்டணி அமைக்க முடியாது. அதற்கு எடப்பாடி பழனிசாமியால ஒருபோதும் அதற்கான முயற்சிகளும் செய்ய முடியாது என்பது 2024 தேர்தலே தெரிஞ்சு போச்சு. நீங்க பிஜேபி என்பது தமிழ்நாட்டுல எப்படிப்பட்ட கட்சி? அது வந்து ஒரு எம்எல்ஏ கூட சுயமாக ஜெயிக்க முடியாத ஒரு கட்சி தான் பிஜேபி. அந்த கட்சிக்கு பின்னால் பல்வேறு கட்சிகள், சின்ன சின்ன கட்சிகள் போய் கூட்டணியில போய் சேர்றாங்க. ஆனா அதிமுக நான் தனியா நிக்கிறேன், என் பின்னாடி வாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன போது தேமுதிகவை தவிர வேற எந்த கட்சியும் இல்ல. தேமுதிகவுமே பிஜேபி கிட்ட போயிருக்கும். ஆனா தேமுதிகவுடைய அந்த மாவட்ட செயலர்கள் நம்ம வந்து அங்க போய் பல சீட்டுகள் வாங்கி தோத்து போறதுக்கு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வாங்கி இங்க ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்ற அந்த எண்ண ஓட்டத்தை விதத்தினால தேமுதிக மட்டும் அதிமுக கூட்டணியில இருந்துச்சு, எஸ்டிபிஐ இருந்துச்சு. எந்த கட்சியுமே வந்துட்டு அதிமுக அப்ப தேர்வு பண்ணல. சரி, இப்போ 2024 மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்லிதான் பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு அழைக்கிறாங்க. அப்ப மெகா கூட்டணி அமைச்சிட்டாங்களா? இப்போ தேமுதிக அதிமுகவோட கூட்டணி நாங்க சேர்றோம்னு சொல்லி அறிவிச்சாங்களா? கேட்டப்ப என்ன சொன்னாங்க? ஜனவரி மாசம் தான் எங்களால சேர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சுட்டு போயிட்டாங்க. பாமக அதிமுக பாஜக கூட்டணியில் நாங்க இருக்கிறோம்னு இது வரைக்கும் சொல்லியிருக்கிறாங்களா? அந்த கட்சியிலே உட்கட்சி பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனைக்கு காரணம் பிஜேபி அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த கட்சியும் இல்ல. அப்ப பெரிய கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய தேமுதிகவும் இல்ல, பாமகவும் இல்ல, ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகள். சிறிய கட்சியா இருக்கக்கூடிய ஜான் பாண்டியன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, தவெக விஜய் அவர்கள் எங்களுக்கு அழைப்பு விட்டாருன்னா அவர் கூட கூட்டணி சேர்வதற்கு நான் வந்து பரிசீலனை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு. அப்போ எந்த அளவுக்கு ஒரு சிறிய கட்சி கூட அதிமுக பாஜக கூட்டணியை மதிக்கவில்லை அப்படின்றத இதன் மூலம் சொல்ல முடியுதா? அப்ப அதிமுகவை பொறுத்த வரைக்கும் வாங்க மெகா கூட்டணி அமைப்போம், எங்க கூட சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஓட்டு கிடைக்கும், திமுக ஆட்சியிலிருந்து அகற்றலாம் அப்படின்னு சொல்லி ஏமாத்தி பாஜக அதிமுகவை இணைத்து கொண்டது. பார்த்தா இப்ப என்ன நிலைமை? பாஜக என்ற ஒற்றை கட்சியை தவிர வேற எந்த கட்சியுமே கூட்டணி இல்லை என்ற நிலைமை ஏற்பட்ட பிறகு எனக்கு அந்த கட்சி வரும், இந்த கட்சி வரும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிக்கிட்டே இருக்காரு. அவர் திமுக இருந்து விசிகா வருவாங்க, கம்யூனிஸ்டுகள் வருவாங்க அப்படின்னு சொல்லி அழைப்பு விட்டு பார்த்தாரு. அழைப்பு விட்டு வரல அப்படின்னோடனே நீங்க திமுகவுல அடிமையா இருக்காதீங்க, கம்யூனிஸ்டுகள்லாம் வந்து ஆட்சிக்கு எதிராக மக்களுக்காக அவங்க இப்படி ஸ்டாலினுக்கு அடிமை சாசனம் போயிடலாமா அப்படின்ற கருத்துக்களை பதிவு பண்ணாங்க. எந்த அளவுக்கு இவர் வந்து கூட்டணி கட்சிகளை அழைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அழைத்தும் கூட எந்த கட்சியுமே இவர் அழைத்து பார்த்தார். ஏற்கனவே பிஜேபி கூட்டணியில் இருந்த அந்த கட்சிகள் கூட நாங்க இல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஜி.கே. வாசன் ஒருவர் மட்டும்தான் இப்ப இருக்கிறாரு, ஏசி சண்முகம் இருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு கட்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால வெளியே சொல்ல முடியாது. அந்த சமயத்துல இன்னொரு பெரிய கட்சி வரப்போகுது அப்படின்னா எந்த கட்சி? தவெக வரப்போகிறதா இல்ல சீமான் கட்சி வரப்போகிறதா அப்படின்ற கேள்விதான் இருக்கு. அதை எதற்காக இவர் சொல்றாரு அப்படின்னா, தன்னுடைய தொண்டர்களை இவர் ஏமாத்துறாரு. அதாவது அமித்ஷா அவர்கள் என்ன தெளிவா சொல்றாரு, பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி தான் அமைப்போம், முதலமைச்சராக அதிமுக இருந்து ஒருவர் வருவார் அப்படின்றாரு. அப்போ உண்மையான ஒரு நியாயமான தலைவராக இருந்தா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்கணும்? அதெல்லாம் முடியாது, கூட்டணிக்கு தலைமை நாங்க தான் கூட்டணி பேச்சுவார்த்தை பண்ணுவோம், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்றத வெளிப்படையாக சொல்லியிருக்கணும். அமித்ஷாவுக்கு பதிலடியாகவே இதை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனா அந்த ஸ்டேட்மெண்ட்டை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விட்டாரா கேட்டா இல்ல. டிடிவி தினகரனும் எங்க கூட்டணியில தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் சொல்றாரு. டிடிவி தினகரனை ஒருபோதும் கூட்டணியில் சேர்க்க முடியாது அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரான்னு கேட்டா இல்ல. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவர் கட்சியிலிருந்து விலகணும், அவர் பிஜேபி கூட வச்சு அதுல பிறகு பிஜேபியோட போய் எடப்பாடி பழனிசாமி சேர்ந்தாரு. இன்னைக்கு அந்த டிமாண்டாவது வந்து நிறைவேறிச்சா? அண்ணாமலை முன்பை விட அதிகமாக இப்ப பிரஸ் மீட்ல சந்திக்கிறாரு. நேற்றைக்கு கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு யாரு யாரை ஏமாத்த பாக்குறா அப்படின்னு சொல்லிட்டு மிக இழிவாக பேசியதை பார்க்க முடியுது. அப்போ இங்க பாஜக என்ன வேணாலும் சொன்னாலும் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களால எதிர்த்து பேச முடியல, அவரால எந்த கூட்டணி கட்சியும் அழைக்க முடியல, அவருடைய தலைமை பண்பு இங்க கேள்விக்குறியாகுது. இதுதான் பிஜேபி விரும்புது. இதுதான் அன்வர் ராஜா அவர்கள் சொல்றாரு. பிஜேபி பொறுத்தவரை ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸ், கூட்டணி அமைச்சு அந்த கட்சியை காலி பண்ணிடுவாங்க அப்படின்றாங்க. தேர்தலுக்கு ஒரு மாசம் 2 மாசத்துக்கு முன்னாடி தான் எல்லா கட்சியுமே கூட்டணி வந்து அமைப்பாங்க. ஆனா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட்டணி அமைச்சதற்கு மெயினான காரணம் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த ஆளுமையும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமியால அமித்ஷாவை எதிர்த்து பேச முடியாது. எடப்பாடி பழனிசாமியால அண்ணாமலையுடைய டார்ச்சரை சகித்து கொள்ள முடியாது, அவர் வந்து பொறுத்து கொள்ள மாட்டார் அப்படின்ற பிம்ப ஓட்டத்தை எல்லாம் இன்னைக்கு மக்கள் மன்றத்துல எழுப்பிக்கிட்டே இருக்காங்களா இல்லையா? நீங்க கேள்வி கேட்கறீங்கல்ல, எடப்பாடி பழனிசாமி வந்து அமித்ஷா அன்னைக்கு இப்படி சொல்லிட்டாரு, எடப்பாடி பழனிசாமி என்ன பதிலே கொடுக்கல அப்படின்ற கேள்விகள் எல்லாம் வருதா இல்லையா? அப்ப எடப்பாடி பழனிசாமியுடைய ஆளுமை தன்மையை குறைக்க குறைக்க அதிமுக பலவீனப்படும். அதிமுக பலவீனப்பட்டா மட்டும்தான் அந்த இடத்துக்கு பிஜேபி வரும். இதுதான் நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு, 2026 தேர்தல் எங்களுக்கு முக்கியம் அல்ல, எங்களுக்கு முக்கியமான தேர்தல் 2029 தான் சொல்றாரு. யாராவது ஒரு கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சியுடைய மாநில தலைவரா இருக்கக்கூடிய தலைவர் வெளிப்படையாக தன் தொண்டர்களுக்கு இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுப்பாங்களா? அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, திமுக விசஸ் அதிமுக அப்படின்றதை திமுக விசஸ் பாஜக அப்படின்னு சொல்லி மாத்தணும். திமுகவுடைய எதிர்ப்புல முன்னணியில் இருப்பது பிஜேபி தான். அதிமுக திமுகவை எதிர்க்காது, அதிமுகவை விட பலமானவர்கள் நாங்கள் தான் அப்படின்ற எண்ண ஓட்டத்தை திமுக எதிர்ப்பு வாக்காளர்கள் மத்தியில உருவாக்கி அவர்களை வந்து தன் கட்சிக்கு ஆதரவானவர்களா மாற்ற வேண்டும் என்ற நினைப்பில் தான் இந்த பிஜேபி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதான்னு கேட்டா தெரியும். தெரிந்தே அவர் தொண்டர்களை ஏமாற்றுகிறார். அதனாலதான் வந்துட்டு நான் தான் முதலமைச்சர் அப்படின்ற வார்த்தையை அவர் பயன்படுத்துறாரு. அதனாலதான் கூட்டணி ஆட்சி இல்லைன்றதை பயன்படுத்தினாரு. இது போன்ற நிறைய நபர்கள் சொல்லிட்டாங்க. ஏக்நாத் ஷிண்டே வந்துட்டு அவர் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் சந்திச்சு ஏக்நாத் ஷிண்டே வந்துட்டு துணை முதலமைச்சர் பதவியை ஏற்க முடியாது என்று அவர் கிராமத்துக்கே போயிட்டாரு. ஆனாலும் சிண்டேவுடைய கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் நாங்க பிஜேபிக்கு ஆதரவு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சிண்டேவுக்கே முதலமைச்சர் பதவியை ஏற்றுக்கொள்ள வச்சாங்களா இல்லையா? என்சிபி கட்சியில் நிலைமை என்னாச்சு? சிரோன்மணி அகாலிதளம் கட்சியின் நிலைமை என்னாச்சு? இப்படி சொல்லி குமாரசாமியுடைய கட்சி என்னாச்சு? அப்ப இப்படி ஒரு கட்சியோட கூட்டணி அமைத்து அந்த கட்சியை காலி பண்ணக்கூடிய வேளையில் பிஜேபி ஈடுபடும். இதை தெரிந்தே அவர் இது தொண்டர்களை ஏமாற்ற வேண்டும் என்பதற்காக அவ்வப்போது பிஜேபி எதிர்ப்பதை போலவும் நான் தான் தலைவர் என்பதை போலவும் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதன் அடிப்படையில தான் ஒரு பெரிய கட்சி கூட்டணிக்கு வரப்போகுது அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டையும் அவர் விடுகிறார். கண்டிப்பாக அது போன்ற எதுவும் நடக்க போவதில்லை அப்படின்றத அன்வராஜா போன்ற கொள்கைவாதிகளுக்கு கண்டிப்பாக தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதனாலதான் அவரை நம்பாமல் இன்னைக்கு வந்துட்டு ஒரு சரியான முடிவை அவர் எடுத்திருக்கிறார் அப்படின்றத நான் பாக்குறேன்.
இப்போ பொதுவாக கூட்டணி அமைக்கும் போதெல்லாம் எந்த கட்சியா இருந்தாலும் கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு சொல்லுவாங்க. எடப்பாடி பழனிசாமியும் பாஜகவுடனான கூட்டணியை அப்படிதான் சொல்றாரு. ஆனா அன்வர் ராஜா அந்த இடத்துலயும் ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு. இது வெறும் தேர்தலுக்கான கூட்டணி மட்டும் இல்லை, இந்த இடத்துல வந்து ஒரு கொள்கை ரீதியான சமரசம் இருப்பது போலவோ இல்ல அந்த கட்சிக்கு இவங்க வந்து அடிமையா மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் வந்து ஆழமான விமர்சனங்களை முன்வைக்கிறாருன்னா அது எதை நோக்கி அதிமுக போயிட்டு இருக்கு?
இல்ல, அவர் இது அன்வர் ராஜா வச்சே நம்ம பதிலா கொடுக்கலாம். அன்வர் ராஜா அவர்கள் 2014 எம்பியாக மாறிய பிறகு முத்தலாக் சட்டத்துக்கு எதிராக அவர் வந்து பேசுறாரு. அந்த தடை சட்டத்துக்கு எதிராக வந்து நாடாளுமன்றத்துல அவர் மிகப்பெரிய அளவுக்கு பேசுறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய குரலாக நான் இங்க வந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து நாடாளுமன்றத்துல பதிவு பண்ணுகிறார். அப்படி பதிவு பண்ண ஸ்டேட்மெண்ட்டை ஒரு புக்காக போட்டு அதை வந்து இப்ப இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள், வேலுமணி அவர்கள், தங்கமணி அவர்கள், CV Shanmugam அவர்கள் பாராட்டி அந்த விழா. ஆனா ஒரே வருடத்துல 2000 அப்படின்னா முத்தலாக் தடை சட்டம் சிறந்த சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தேனியுடைய எம்பியாக இருந்த ரவீந்திரநாத் வந்து பேசினாரா இல்லையா? ஓபிஎஸ் மகன் பேசினாரா இல்லையா? அப்ப இங்க கூட்டணி அப்படின்றது தேர்தலோடு முடிவது அப்படின்றது சாதாரண ஒரு விஷயம், அது கடந்து போயிடலாம். ஆனா இங்க கொள்கையே மாறுது. கொள்கை எந்த அளவுக்கு மாறுது அப்படின்னா, நாடாளுமன்றத்துல அன்வர் ராஜா அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கிறாரு. அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்த 200 நாட்கள்லயே இன்னொரு அதிமுக எம்பி அதை மாற்றி பேசுறாரு. நாடாளுமன்ற பதிவேட்டிலே அதிமுகவுடைய நிலைப்பாடு மாறி இருக்கிறது. இது முத்தலாக் தடை சட்டத்துல மட்டும்தானா? ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்றது நாங்க வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி அதிமுக சொன்னாங்க. இன்னைக்கு அதை வேணும்ன்றாங்க. சிஏ வந்துட்டு வேணும்னு சொன்னாங்க. கூட்டணியிலிருந்து வெளிவந்த பிறகு வேணான்னு சொல்றாங்க. இன்னைக்கு மறுபடியும் கூட்டணி சேர்ந்துட்டாங்க, வேணும்னு சொன்னாங்கன்னு சொல்லலாம். அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா நீட் தேர்வு எதிர்ப்பு. இந்த நீட் தேர்வு எதிர்ப்புல பிஜேபி கூட கூட்டணி அமைச்சதுல இருந்தே அந்த நீட் தேர்வு எதிர்ப்பை அதிமுக விட்டுட்டாங்க. அதே போல கீழடி அகழாய்வை நீங்க எடுத்துக்கோங்க, அதுல வந்துட்டு பணம் ஒதுக்கீடு பண்ணதே அதிமுக ஆட்சியில தான். பாஜக அவங்க பணம் ஒதுக்கல அப்படின்னு அதிமுக ஆட்சி காலத்துலதான் அந்த பணத்தை ஒதுக்குனாங்க. இன்னைக்கு அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு நெருக்கடி என்பது கொடுக்கப்படுகிறது. கீழடி அகழாய்வுகளை வெளியிட முடியாது அப்படின்னு சொல்லி பாஜகவுடைய கலாச்சாரத்துறை அமைச்சர் வந்து சென்னையில கமலாலய ஆபீஸ்ல வச்சுட்டு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அப்ப இதையெல்லாம் எதிர்த்து ஒரு கூட்டணி கட்சியாக குரல் கொடுத்திருக்கணுமா இல்லையா? அந்த குரலையுமே அதிமுக ஒழிக்கவே இல்லை. அப்ப முன்னாடி கீழடியில வந்துட்டு பணம் கொடுத்து கீழடியை தோண்ட சொன்ன அந்த அதிமுக இன்னைக்கு கீழடி நிலைப்பாட்டுல மாறி நிக்கிறாங்க. இப்படி சட்ட ரீதியாகவும் கொள்கை ரீதியாகவும் அதிமுக வந்து பிஜேபி உடைய கொள்கையை உள்வாங்கி கொண்டு மாறிட்டாங்க அப்படின்றதுதான் யதார்த்தமான ஒரு உண்மையாக இருக்கிறது. ஆனா தேர்தலில் வந்துட்டு சீட்டு பேரம், தேர்தலில் வந்துட்டு கூட்டணி, இப்ப அண்ணா பேரறிஞர் அண்ணா அவர்கள் இருந்தாரு, அவர் வந்து ராஜாஜி அவரோட கூட்டணி வச்சாரு, அது தேர்தல் கூட்டணி. ஆனா கொள்கை கூட்டணியாக அதை மாறிச்சா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல. ஜெயிச்ச பிறகு பெரியார போய் பார்த்துட்டாங்க. அவருடைய ஆட்சியின் அவருடைய அறிவுரையின் கீழ் தான் நாங்க ஆட்சியை வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு பண்ணார் பேரறிஞர் அண்ணா. அது வந்து கொள்கை, கூட்டணி வேறு கொள்கை வேறு. ஆனா இங்க அதிமுக கொள்கிறாங்க. குறிப்பா edappadi palanisamy அவர்கள் முழு பாஜக காரராக மாறுறாரு. அதான் முன்னாடியே சொன்னேன், சி.வி. சண்முகமும் ஜெயக்குமார் சொன்ன கருத்தை தான் அன்வர்ராஜா சொன்னார். ஆனா சி.வி. சண்முகத்தை ஜெயக்குமாரை நீக்காத edappadi palanisamy அவர்கள் அன்வர்ராஜாவை நீக்கிறாரு. அப்ப இதெல்லாம் பாஜகவுடைய பார்வையிலிருந்து வரக்கூடிய அந்த எண்ண ஓட்டங்கள். அவர் வந்துட்டு பிஜேபி கூட்டணிக்கு போயிட்டார். அவரை போலவே வேலுமணி, தங்கமணி உள்ளிட்ட பல்வேறு நபர்கள் தங்களுடைய சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்ததுனால அப்பாவி தொண்டர்களை கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு சொல்லி ஏமாற்றுகிறார்களே தவிர பிஜேபியுடைய கொள்கைக்கு அடிபணிந்து போகக்கூடிய வேளையில் எப்போது அதிமுக ஈடுபட்டு விட்டது. அதனாலதான் இன்னைக்கு அன்வர்ராஜா போன்றவர்கள் அதுல இருந்து சுட்டிக்காட்டி அதுல இருந்து வெளியிருக்காங்க அப்படின்றதா இதுல மெயினான ஒரு பார்வை. பிஜேபி உடைய கூட்டணி அமைப்பு அந்த கட்சியிலிருந்து மீண்டதாக, அந்த கட்சி செய்யக்கூடிய அந்த வேலைகளிலிருந்து உடைக்கக்கூடிய துண்டாடக்கூடிய வேலையிலிருந்து மீண்டதாக வரலாறு இல்லை. அதை அதிமுக தற்போது சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அதிமுகவுடைய தலைவர் மிக மோசமைத்தன்மை இல்லாத ஒரு நபராக இருப்பதால் கண்டிப்பாக அது மிகப்பெரிய ஒரு அழிவை நோக்கி தான் போகிறது அப்படின்றதான் என்னுடைய பார்வையாக இருக்கு.
நன்றி.
நன்றி.